விழித்தெழு பாடலை எழுதிய பாடலாசிரியர் யார்?
கவிஞர் செல்ல கணபதி.
விடிந்ததும் பாடலை பாடுவது எது?
காகம்.
நாங்கள் ஏன் படிக்க வேண்டும்?
உயர்ந்த அறிவை பெறுவதற்கு.
ஈக்கள் எதற்காக ஒன்று கூடுகிறது?
பூக்களில் உள்ள தேனை உண்பதற்கு. சிங்கத்திற்கு வந்த சந்தேகம் என்ன? வாழ்க்கை என்பது எது? வாழ்க்கைக்கு அர்த்தம் என்ன? வனக்கடவுள் கூறிய பதில் என்ன? அவரவர் திறமைக்கு ஏற்றவாறு பிறருக்கு துன்பம் விளைவிக்காமல் மகிழ்ச்சியாக வாழ்வதே வாழ்க்கை. மழை பெய்யாததற்கு காரணம் என்ன? காடுகள் அழிக்கப்படுவது. நாம் அழிப்பதில்லை, மனிதர்கள்தான் மரங்களை வெட்டி காடுகளை அழிக்கிறார்கள் என்று புலம்பியது எது? யானை. தொலைநோக்கு பார்வையுடன் வீதியோரங்களில் மரக்கன்றுகளை நட்ட அரசன் யார்? அசோக சக்கரவர்த்தி. சிங்கம் கிளிகளுக்கு கொடுத்த வேலை என்ன? பழங்களை தின்று அவற்றிலுள்ள விதைகளை காட்டில் பரப்புவது. காகங்கள் எந்த மரங்களின் விதைகளை காடெல்லாம் பரப்புவதாக கூறியது? வேப்ப மரம், அரச மரம், ஆலமரம். யானை எதன் மூலம் தண்ணீர் ஊற்றுவதாக கூறியது? தனது தும்பிக்கை மூலம். இரவு பகல் காட்டை பாதுகாப்பதாக கூறியது எது? நரி. கரடி கூறியது என்ன? நாம் அனைவரும் உயிர் மூச்சாக கொண்டு காட்டை பாதுகாப்போம். களிப்போடு பயணம் செய்திடுவோம். பாடலை எழுதியவர் யார்? எஸ் பாய்சா அலி. எந்நிற கோட்டினால் பாதையை கடக்க வேண்டும் என கூறப்பட்டது? வெள்ளை. நாம் பாதையில் எப்பக்கத்தில் நடக்க வேண்டும்? வலது பக்கத்தில். கிராமிய விளையாட்டுகள் சில தருக. கிளித்தட்டு, கிட்டிப்புல், பல்லாங்குழி, தாயம் போடுதல், பசுவும் புலியும், தடயங்கூறி விளையாடுதல், எட்டுக்கோடு. எதை பயன்படுத்தி எட்டுக்கோடு விளையாடுவார்கள்? சிப்பி. எத்தனை கால்களில் கெந்தி பாய்வார்கள்? ஒற்றை காலில். எட்டுக்கோடு விளையாட்டினை எப்பக்கத்தில் இருந்து ஆரம்பிப்பார்கள்? இடது பக்கத்திலிருந்து. எட்டுக்கோடு விளையாட்டில் மொத்தம் எத்தனை சுற்றுக்கள் உள்ளன? நான்கு சுற்றுக்கள். எட்டுக்கோடு விளையாடும் போது போட்டியாளரின் பாதம் கோட்டினை மிதித்தால் என்னவாகும்? போட்டியாளர் போட்டியிலிருந்து நீக்கப்படுவார். எட்டுக்கோடு விளையாட்டின் வெற்றியாளர் யார்? யார் கூடுதலான பழங்கள் எடுக்கின்றாரோ அவர்தான் வெற்றியாளர். டெங்கு காய்ச்சலில் அதிகம் பாதிக்கப்பட்ட மாகாணம் எது? மேல் மாகாணம். டெங்கு காய்ச்சல் எதன் மூலம் பரவுகிறது? நுளம்பின் மூலம். டெங்கு நுளம்புகள் உருவாவதற்கு வீட்டுச் சுற்றுப்புறத்தில் காணப்படும் பொருட்கள் எவை? தயிர் சட்டிகள், யோகட் கோப்பைகள், சிரட்டைகள், பிளாஸ்டிக் கொள்கலன்கள், பழைய டயர்கள். காய்கள் கட்டிய வெருளி பாடலாசிரியர் யார்? பண்டிதர் கா சச்சிதானந்தன். மனித மீசையை பார்த்து பயந்து ஓடிய மிருகம் எது?
மாடு.
பின்வரும் காய்கறிகள் வெருளியின் எவ்வுறுப்புகளாக இருந்தன? சாம்பல் நிற பூசணி தலை, புடலங்காய் கைகள், பானை போன்ற பூசணி பருத்த வயிறு, மூக்கு, அணை மிளகாய்.
வெண்டிக்காய் விரல்கள். நுனி வளர்ந்த கரும்பு நொண்டிக் கால்கள். கனிந்த தக்காளி கன்னம். நனைந்த பயிற்றங்காய்கள் மயிர்கள். அருகம்புல் முறுக்கு மீசை. நாவர் பழங்கள் கண்கள்.
கடிதத்தின் பிரதான பகுதிகள் எவை?
கடிதம் அனுப்புபவரின் பெயர், கடிதம் அனுப்புபவரின் முகவரி, திகதி, விழிப்பு, உடல், முடிவு, கையொப்பம்.
கடிதம் அனுப்புபவரின் முகவரி எங்கு எழுதப்படல் வேண்டும்?
வலப்பக்கத்தில்.
கடிதத்தில் கையொப்பம் எங்கு இடப்படல் வேண்டும்?
கடிதத்தின் முடிவில் வலப்பக்கத்தில்.
கடித உரையில் முத்திரை எங்கு ஒட்டப்பட வேண்டும்?
கடிதம் பெறுநரின் பெயர் மற்றும் விலாசத்திற்கு மேற்பகுதியில்.
சிறுவர்கள் தமது கிராமத்திற்கு எப்பொழுது வந்தார்கள்?
பாடசாலை விடுமுறையில்.
சிறுவர்கள் கிராமத்தில் கண்டு ரசித்தவை எவை?
குளம், ஆறு, வயல், மரஞ்செடிகள்.
இயற்கை உரங்கள் இரண்டு தருக.
ஆட்டுப்பிழுக்கை, மாட்டுச்சாணம்.
மழை நீரை மட்டுமே நம்பி விவசாயம் செய்யும் நிலத்தை எவ்வாறு அழைப்பர்?
நீர்வளம் குறைந்த நிலம்.
பயிர்களை எவற்றிலிருந்து பாதுகாக்க வேண்டும்?
பூச்சிகள் தாக்காமலும் கால்நடைகள் சேதப்படுத்தாமலும் பாதுகாக்க வேண்டும்.
வண்ணத்துப் பூச்சி எதில் முட்டையிடும்?
பசுமையான இலையில்.
வண்ணத்துப் பூச்சியின் முட்டை எதனால் குடம்பியாக வெளியேறுகிறது?
சூரிய வெப்பத்தினால்.
குடம்பி எதை உண்ணும்?
பசிய இலைகளை.
குடம்பியின் உடல் எந்நிறங்களில் காணப்படும்?
பச்சை அல்லது பழுப்பு நிறங்களில்.
மயிர்கள் இருக்கும் குடம்பியை மனிதர்கள் எவ்வாறு அழைப்பர்?
மயிர்கொட்டி புழு.
மனிதர்கள் ஏன் குடம்பியை வெறுக்கிறார்கள்?
மனிதர்களின் உடலில் குடம்பியின் மயிர்கள் பட்டால் அவர்களின் உடல் அரிப்பெடுத்து தோல் தடித்து ஒவ்வாமை ஏற்படுவதால்.
நிறை உடல் எதனை உண்ணும்?
பூக்களில் உள்ள தேனை.
அரசனை விட சிறந்தவர் யார்?
கல்வி கற்றவர்.
நம் உறவினர்கள் யார்?
நம்முடனேயே இருந்து நம் துன்பங்களை பகிர்ந்து கொள்பவர்கள்.
தம்முடைய உயிர்க்கே தீங்கு விளைப்பவர்களையும் முடிந்தளவு பாதுகாப்பவர் யார்?
அறிவுடையவர்.
நல்ல நட்பு எதனோடு ஒப்பிடப்பட்டது?
காய்ச்சினாலும் சுவைகுன்றாத பாலுடனும் தீயிலிட்டுச் சுட்டாலும் மேலும் மேலும் வெளுக்கும் சங்குடனும் ஒப்பிடப்பட்டது.
கொடைக்கு பெயர் போன அரசர் யார்?
கர்ண மகாராசா.
கர்ணனுக்கு அங்க தேசத்தை நன்கொடையாக கொடுத்த அரசன் யார்?
துரியோதன சக்கரவர்த்தி.
முதியவர் போன்று மாறுவேடமிட்டு வந்தவர் யார்?
கண்ணன்.